Kausalya Supraja Ramapurva सन्ध्या प्रवर्तते।
ஏன் இது என்னது? இதுல ராணி அக்கா யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு?
उत्तिष्ठ नरशार्दूला कर्तव्यं दैवमाह्निकम्।
ரெண்டு பேர் அப்படியே ஒரே மாதிரி இருந்தா.
ஏன் சின்ன பொண்ணு என்ன கண்டுபிடிக்க முடியலையோ?
இல்ல, மண்டையை வச்சு கண்டுபிடிச்சிருவேன். ஆனாலும் சுடிதார் போட்டதும் ஆளே மாறிட்டீங்களே, அப்படியே உங்க தங்கச்சி மாதிரியே இருக்கீங்க.
ஆமா சின்ன பொண்ணு, நான் போட மாட்டேன்னு தான் சொன்னேன். இவ தான் வற்புறுத்தி என்ன போட வச்சா. இது எனக்குள்ள சுடிதார் கூட இல்ல, அவளுக்குள்ளதுதான். அவகிட்ட 2-3 சுடிதார் இருக்குன்னு நேற்று வரும்போதே எடுத்துட்டு வந்திருக்கா. இப்படி எங்கேயாச்சும் போகும்போது தானே இந்த மாதிரி எல்லாம் போட முடியும். அதனால பேசாம நீ சுடிதாரே போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு 2-3 சுடிதார் அவளே எடுத்து பேக்ல பேக் பண்ணியாச்சு. மாதிரி நான் என்ன செய்யுதுக்கு? அப்ப ராணியக்காளுக்கு விருப்பம் இல்லாம தான் போட்டிருக்கீங்களோ? பார்த்தா ஒன்றும் அப்படி தெரியலையே. நமக்கு இந்த சேலைகளை கட்டின மாதிரி இருக்காது வசந்தி, எனக்கு பிடிக்கலதான். என்ன செய்யுதுக்கு? நான் இவ போடே போடுங்க. சரி நம்ம ஊருக்குள்ளேயே போட போறோம், வெளியே தானே போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே எடுத்து போட்டேன். நல்லா இல்லையா சின்ன பொண்ணு?
ஏக்கா, நான் ஒண்ணு சொல்லுங்க, கேப்பீங்களா?
என்ன சின்ன பொண்ணு?
இதுக்கப்புறமா சுடிதாரே போடுங்கக்கா, உங்களுக்கு சுடிதார் அழகா இருக்கு.
ஆமா, நான் எவ்வளவு வாட்டி சொல்லியாச்சு, கேட்கவே மாட்டேக்கா. நான் போடுவீங்களா? அவளுக்கு போட்டா என்ன? எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் தெரியுமா? இதுக்கப்புறம் நான் எனக்கு சுடிதார் வாங்கும்போது அவளுக்கும் சேர்த்து ஒரு சுடிதார் வாங்க தான் போறேன். இப்படி எங்கனையாவது போகும்போது போடலாம் சின்ன பொண்ணு, ஊருக்குள்ள எல்லாம் போட்டு நமக்கு பழக்கம் இல்லல்ல.
இனிமே பழகிக்க வேண்டியதான்.
சரி வாங்க வாங்க போவோம், லேட் ஆயிட்டு.
லட்சுமி அக்காளுக்கு அவசரத்தை பாருங்களேன், டூர் போக போறோன்னு.
அப்படி இல்லை சின்ன பொண்ணு, 4:30 மணிக்கு வண்டி எடுக்கலான்னு மணி 5 ஆயாச்சு. எல்லாரும் வந்தாச்சு. இன்னும் வண்டி எடுக்கலன்னா நம்ம போற வழியில 2-3 கோயிலுக்கெல்லாம் போகணும்னு பேசியிருந்தோம்ல, மாதிரி அந்த கோயிலெல்லாம் அடைச்சிட்டாங்கன்னா என்ன செய்யுதுக்கு? ச்சே, எல்லாம் இந்த மனுஷனால வந்தது. சாரியை உடுத்துட்டு அங்க இங்கேயும் தெரிஞ்சிட்டு இருந்த ராணியக்காலே சுடிதார் போட்டு எவ்வளவு நல்லா வந்திருக்காவ. ச்சே, ஒரு சுடிதாரையாவது எடுத்து போட்டிருக்க மாட்டேனா? நானும் அதே சேலையை உடுத்துட்டுலாம் வந்திருக்கேன். இந்த மனுஷனால வந்தது. பேசாம அந்த பாவாடை சட்டையா இல்லைன்னா அந்த ஜீன்ஸ் பேண்டையா டாப்பையே போட்டு வந்திருக்கலாம். இதுக்கப்புறம் உள்ள போய் மாத்திட்டு வந்தா அவங்கள பார்த்து காப்பி அடிச்சேன்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணலாம்? ச்சே, இவளே சுடிதாரை போட்டுட்டு வந்திருக்கா. நமக்கெல்லாம் என்ன அந்த ஸ்கர்ட் அண்ட் டாப்பும் போட்டது எவ்வளவு நல்லா இருந்துச்சு. இந்த ஆளால வந்தது எல்லாம்.
ஆமா ஆமா, கோயிலுக்கெல்லாம் போக வேண்டியதான். சரி, அப்ப வண்டி எடுப்போமா?
ஆ வாங்க வாங்க, ஒருத்தரங்களா வண்டியில யாருங்க?
எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்க மருமகளை தான் விட்டுட்டு போற மாதிரி ஆயிடும்.
எது ஜனனியவா? ஆமா லட்சுமி, ஜனனி இன்னும் வரல. நான் அப்பதே ஃபோன் அடிச்சேனே, 2 பேரும் இன்னும் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
கிளம்பிட்டேன்னு சொல்லுவாங்கன்னா அப்பந்தான் ரெடி ஆகிறதா அர்த்தம். எப்படி இன்னும் 10 நிமிஷத்துல வந்துருவாங்க.
இந்த பிள்ளைங்களை சீக்கிரமா வர சொல்லி சொன்னா கேட்கவே மாட்டாங்க. எங்கேயாவது போகணும்னா இப்படிதான். பாரு இப்ப எவ்வளவு நேரம் ஆயாச்சு. சரி இருக்கட்டும் லட்சுமி, அதனால இப்ப என்ன, பிள்ளைங்க எல்லாம் ஏதாவது ரெடியாகி எடுத்துட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடும், முன்ன பின்ன ஆயிரும். நான் எங்க வீட்டுல 4 பேரை எழுப்பி விட்டு அதையெல்லாம் ரெடியாக்கி பத்தி விடுறதுக்கு முன்னாடி என்ன நேரம் ஆயிட்டு தெரியுமா? காலையில 3:30 3:45க்கு அலாரத்தை வச்சு எந்திரிச்சேன். 4 மணிக்கு போனதோடி ஒவ்வொருத்தரையா எழுப்ப தொடங்கினது 4:30 மணிக்கு தான் எந்திரிச்சு குளிச்சு அந்தேனி அறக்க பறக்க குளிச்சு எடுத்துட்டு வந்திருக்கு. ஆமா, எல்லா வீட்லயும் இப்படிதான். நம்ம 5 மணிக்கு போகணும்னு நினைச்சா 5:30 மணி ஆயிரும். சரி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிரைவர் கிட்ட சொல்லிடலாம்.
என்ன போற ரூட்ல ஏதாவது ஒரு கோயிலுக்கு போக முடியாம ஆகும், அவ்வளவுதானே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அண்ணா வந்தாச்சு ஜனனி.
ஏங்க, அந்த பேக் மட்டும் வண்டியில வச்சிருங்க. என்ன எல்லாரும் நம்மள இப்படி பாக்குறாங்க? ஏத்தே, நான் லேட்டா வந்துட்டேனோ? இல்ல, ரொம்ப சீக்கிரம் வந்துட்டீங்க. ஏத்தே, கொஞ்சம் லேட் ஆயிட்டு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஜனனி, உனக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். ஃபோன் அடிக்கலாம்னு நினைச்சோம், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. ஆமா சித்தி, கொஞ்சம் லேட் ஆயிட்டு. நேற்று நைட்டு உங்களுக்கு வேலை இருந்துச்சா, காலையில எழுப்பதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. நைட்டெல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா, அதான். சரி கொஞ்ச நேரம் உறங்கிட்டு அதுக்குள்ள நம்ம ரெடி ஆயிட்டு வந்துடலாம்னு நினைச்சு 4:45 ஆயிட்டு. மாதிரி எந்திரிச்சு பல்லெல்லாம் தேய்ச்சிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு. நேற்று நைட்டு வேலை பார்த்தானோ? ஆமாத்தே, நேற்று நைட்டு கொஞ்சம் வேலை இருந்து.
என்ன இன்னைக்கு ஜனனி தான் லேட்டோ?
ஆமா, இன்னைக்கு நீங்க தான் லேட்டு. சரி பரவாயில்ல விடுங்க, அதான் வந்துட்டீங்களா.
சரி, பேசி பேசி நேரம் போயிடாம எல்லாரும் போய் வண்டியில ஏறுங்க.
ஆமா, லேட் ஆயிட்டே இருக்கு. ஜனனி, பேக் வண்டியில வச்சுட்டேல, போய் யாரு, பிள்ளைங்க எல்லாம் வண்டியில தான் இருக்காங்க. ஆ சரி பாட்டி. சரி வாங்க, நம்ம வண்டியில போய் யாரும் அவங்க பேசிட்டு வருவாங்க. சரி அங்க நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
டெய்லி ஃபோன் அடிங்க. அப்புறம் ரொம்ப நேரம் இருந்து வேலை பார்க்காண்டாம், கொஞ்ச நேரம் படுத்துருந்துச்சு அப்புறமா வேலை பாருங்க.
ஆமா ஆமா, கம்பெனி உங்க அப்பாவோடதுல.
போவாங்க, நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து மாதிரி அப்புறமா வேலை பாருங்கன்னு சொன்னேன்.
அப்புறம் ஜனனி, ஆதியும் கார்த்தியும் வந்தாலும் வருவாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் தான் ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணுவாங்க. உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
எனக்கு என்ன பிரச்சனை, அவங்க நம்ம கூடயே இருக்கட்டும்னு நான் சொன்னேன். அதுக்கே நான் ஓகே பண்ணேன்னா 2 நாள் ஸ்டே பண்றதுக்கு எனக்கு என்ன பிரச்சனை?
அப்படி கிடையாது, நீ இருக்கும்போது தான் தெரியாது. நீ இல்லல்ல அப்புறம் நீ எதுவும் தப்பா நினைச்சிடக்கூடாதுல்ல, அதனால தான் சொன்னேன்.
என்ன தப்பா நினைப்பேன்? எதுவும் பாட்டி கீட்டி பண்ணுவீங்கன்னா? அதெல்லாம் நீங்க பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்கள இங்கேயே ஸ்டே பண்ண சொல்லுங்க நான் வர வரைக்கும்.
ஆ சரி சரி ஜனனி, லேட் ஆயிட்டு இருக்கு, நீ வண்டியில யாரு, நான் அம்மிட்ட பேசிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
இம்மா, கையில பைசா எதுவும் வச்சிருக்கியாம்மா?
ஆமா மக்களே, அப்பா பைசா தந்தாவல்ல, பைசா இருக்கு அம்மிட்ட.
பூ மாதிரி வண்டியில ஏறியாச்சோ?
ஆமா, பிள்ளைங்க எல்லாம் இருந்தாங்கல்ல, எல்லாரும் சீட்டு பிடிக்க போறேன் அப்படின்ட்டு உள்ள யாரும் இருந்தாச்சு.
இம்மா, உனக்கு பைசா எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா கூச்சப்படாதம்மா, ஜனனிட்டையும் கொடுத்துட்டு இருக்கேன். ஒரு வேளை உனக்கு அவள்கிட்ட கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா எனக்கு ஒரு ஃபோன் அடி, சரியா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மக்களே, கல்யாண வீட்டுக்கெல்லாம் போறோம், முக்கால்வாசி அங்கேதான் இருப்போம், எல்லாத்தையும் அவங்க தான் பார்த்துப்பாங்க.
அதுவும் கரெக்ட் தான். ஆனா இப்ப நீங்க வெளியெல்லாம் போயிட்டு தானே மாதிரி அங்க போக போறீங்க, அதனால தான் சொன்னேன். ஏதாவது வெளியே சாப்பிட்றதுக்கு எடுக்கிறதுக்கு ஏதாச்சும் வாங்குறதுக்கு அப்படி இப்படின்னு பைசா எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு ஒரே ஒரு ஃபோன் அடி. ஜனனிட்டே நான் கொடுத்து தான் விட்டுருக்கேன், அவள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், பூ மாதிரியா அம்மா ஏதாவது கேட்டா கொடு அப்படின்ட்டு. ஒரு வேளை உனக்கு கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா எனக்கு ஃபோன் அடி, நான் அவள்கிட்ட சொல்லிக்கேன், சரியா?
என் மகள்கிட்ட கேட்கறதுக்கு எனக்கு ஏம்ல ஒரு மாதிரி இருக்க போகுது, அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. எனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் ஜனனிக்கிட்டே வாங்கிக்கிறேன்.
ஆ சரிம்மா.
சரி மக்களே, எல்லாரும் வண்டியில ஏறியாச்சு, நானும் போய் ஏறிக்கேன். நீ பார்த்தெடுத்து இருன்னா இடையில அப்பாவையும் போய் பார்த்துக்கோல.
சரிம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே. முடிஞ்சா நான் அப்பா கூப்பிட்டு வந்து நம்ம வீட்லயே உறங்க சொல்லி ராத்திரி.
நானும் அதை சொல்லியாச்சு, கேட்க மாட்டேங்காரு. இருந்தாலும் நீயும் ஒரு 2 வாட்டி கூப்பிடு.
ஆ சரிம்மா.
லட்சுமிக்கா, சீக்கிரம் வாங்க, லேட் ஆயிட்டு.
அண்ணா அவ கத்த தொடங்கியாச்சு. சரி மக்களே, நான் போயிட்டு வரேன். பார்த்தெடுத்து இரு, அப்பப்போ ஃபோன் அடிச்சரியா? எனக்கு அடிக்கலனாலும் பிரச்சனை இல்லை, ஜனனிக்கு டெய்லி ஃபோன் பண்ணி பேசிடு.
சரிம்மா, நான் கூப்பிடுக்கேன், நீ போயிட்டு வா.
ஆ சரி சரி. எங்க பாய்.
பாய் ஜனனி. இம்மா பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரி மக்களே.
எங்க பாய்.
பாய் ஜனனி.
எல்லாரும் நல்லா சாமி கும்பிட்டுக்கிடுங்க. நம்ம எல்லாரும் எந்த தடங்களும் இல்லாம ஊர் வரைக்கும் போய் சேரணும் அப்படின்ட்டு.
அதெல்லாம் நாங்க வீட்ல இருந்தே நல்லா சாமி கும்பிட்டுட்டு தான் வந்தோம். நீ தான் எந்திரிச்சு பல்ல கூட விளக்காம அப்படியே கேரி வந்திருக்க பஸ்ல.
ஆமா, இவங்க பார்த்தாங்க நான் பல்லு கூட விளக்காம வந்தது. காலையிலே எந்திரிச்சு குளிச்சு வீடு வாசல் எல்லாம் தூத்து விளக்கெல்லாம் ஏத்தி வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் நான் வந்திருக்கேன்.
ஆமா ஆமா, வரும்போது உங்க வீட்டுக்கார வேலை பார்த்தேன், அவன் தான் சொன்னான்.
போட்டு கொடுத்துட்டானோ? நம்ம காலையில எந்திக்காத கடுப்புல என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கான் பாரு. பல்லு கூட விளக்காம வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கான். இரு, நீ வருவேல கோயம்புத்தூருக்கு, உனக்கு இருக்கு. உன்னை தூக்கி போட்டு என்னான்னு அடிச்சு மிதிச்சு துவைச்சு காயப்பட போறேன்னு பாரு.
என்ன சின்ன பொண்ணு எதுவுமே பேசாம இருக்க, கோச்சுக்கிட்டியோ?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நாம தான் எப்பவும் லட்சுமி அக்கால கிண்டல் அடிச்சுட்டே இருப்போம். இந்த வாட்டி அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதா, அதான் இடையில புந்து கிண்டல் அடிச்சுட்டாவ.
இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நீ என்ன சொல்லதான் போற, எனக்கு தெரியாதா என்ன? இது ஒரு காமெடின்னு என்ன சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்காளுகோ. இப்படி பயலுகோ யாரும் வரலன்னு தெரிஞ்சிருந்தா நானும் பேசாம வீட்லயே இருந்திருப்பேன். அந்த கிச்சனை அவனும் வாரேன்னு சொல்லிட்டு கடைசி நிமிஷத்துல நம்மளை ஏமாத்தி விட்டான். இப்போ இதுங்க கூட நான் மட்டும் போக வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் ஒரு காமெடின்னு இருந்து சிரிக்கவாங்க செய்யாங்க. கோயம்புத்தூர் வரைக்கும் எப்படி அங்க இப்படி இருக்க போறோம் நினைச்சாலே எனக்கு ஆத்திரமா வருது. பேசாம இந்த பஸ்ல இருந்து இறங்கி எங்கேயாவது ஓடிடலாமான்னு இருக்கு. என்ன சுபி, நல்லா ஜாலியா இருக்கோ? ஆமா, ரொம்ப ஜாலியா இருக்கு. என் மூஞ்சி பார்த்தா உனக்கு அப்படிதான் தெரியுதோ? ஏம்ல நல்லா ஜாலியா இருக்குல்ல? எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி வெளியே போய் எவ்வளவு நாளாச்சு. இனி நம்ம வண்டியில போகும்போது ஹோட்டல் எல்லாம் நிப்பாட்டி சாப்பிட்டு புது புது இடம்லாம் பார்க்கலாம்ல. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ஹோட்டல்ல சாப்பிட்டதே கிடையாதுல்ல, இப்பதான் மொதல் வாட்டி சாப்பிட போறேன். ஜாலியா தான் இருக்கும். போல இவன் ஒருத்தன், நாங்க நல்லா ஜாலியா இருக்கோம். இருங்க இருங்க, நல்லா ஜாலியா இருங்க. கடவுளே, நாலு நாள் என்ன பண்ண போறேனே தெரியலையே. இது காவியா, எப்படி உங்க அம்மா உங்களை ஒன்ன விட்டாவ? அதை ஏன் கேட்க, வீட்டுல என்ன போராட்டம், எங்க அண்ணன் விடவே மாட்டேன்னு சொல்லிட்டான். மாரி எப்படி அங்க விட்டாங்க? ஆமா, அப்புறம் எப்படி காவியா விட்டாங்க? உனக்கு சத்யாவை தெரியும், உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்கள தெரியும், மத்த யாரையும் தெரியாது, யாரோட ஃபங்க்ஷன்னே தெரியாது. தெரியாத இடத்துக்குலாம் எதுக்கு போற, அதுவும் கோயம்புத்தூர் வரைக்கும் அம்மாவா யாரா வந்தா தெரியாது, நீ தனியா போறது எங்க எனக்கு பிடிக்கல அப்படி இப்படின்ட்டு எங்க அண்ணன் என்ன விடவே மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்புறம் நான் தான் பேசி எடுத்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி எப்படியோ சம்மதிக்க வச்சுட்டேன். அப்புறம் உங்க அம்மாவும் ஃபோன் பண்ணாங்களா, அவங்களும் கொஞ்சம் பேசி கன்வின்ஸ் பண்ணி நான் இப்போ வந்தாச்சு. என்னவோ நீ வந்தது தான் எனக்கு நிம்மதியா இருக்கு. இல்லைன்னா நாங்க தனியா போய் என்ன செஞ்சிருப்பேன், எனக்கு என்ன பண்ணணும் எப்படி பேசணும் ஒண்ணுமே தெரியாது.
இது பூ மாதிரி இருக்கா பக்கத்துல, மெதுவா பேசு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவளுக்கு கேட்காது, என்ன மெதுவா தானே பேசுகேன். இது உனக்கு அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா? நேற்றுக்கு என்னாச்சு தெரியுமா? நீ போனேன்னு உங்க அண்ணனு கூட நீ போனதுக்கு அப்புறமா நான் பஸ் ஸ்டாப் போறதுக்கு அப்படியே வாக் பண்ணி வந்துட்டே இருந்தேன். நம்ம காலேஜ் என்ட்ரன்ஸ் கிட்ட நான் தினேஷை மீட் பண்ணேன் டி. எது அவனையா? அவனை தான் மீட் பண்ண உடனே நீ கொந்தளிக்கிறிய? இல்ல டி, ரொம்ப பாவம் பாத்துக்க. எது பாவமா? ஆமா, நீ வேற அவன்கிட்ட சொல்லி உளறி வச்சிருக்க, எனக்கு வீட்டுல மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அவன் அதை பத்தி என்கிட்ட கேட்டான். எது அதை பத்தி கேட்டானா? அப்ப நீ என் மேல கோவப்படாம இருக்க? ஃபர்ஸ்ட் கோவம் தான் வந்துச்சு. உன்னை மட்டும் அந்நேரம் நேர்ல பார்த்திருந்தேன் அடிச்சு உதச்சிருப்பேன். அதுக்கப்புறம் அவங்க என்கிட்ட பேசினாங்களா இந்த விஷயம் பத்தி, அப்புறம் எனக்கு நார்மல் ஆயிடுச்சு. அப்போ வரைக்கும் பயந்துட்டே இருந்தேன். அவங்க என்கிட்ட பேசினதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் எனக்கு பயமே இல்லை. அப்படி என்ன பேசினாங்க சாரு? இல்லை, காலேஜ் படிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி வீட்டுக்கு அலைன்ஸ் எல்லாம் வரும், அதுக்காக அவங்க வீட்டிலேருந்து கல்யாணம் உடனே எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க, உனக்கு நிறைய டைம் இருக்கும், அதுக்கு முன்னாடி நீ வீட்டில் பேசிடு, இப்பவுமே கல்யாணம் பண்ணி வைக்கவா போகிறாங்க அப்படி இப்படின்ட்டு நிறைய விஷயம் பேசினாங்களா. அப்போ எனக்கு ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. இதை தானடி நானும் சொல்லிட்டே இருந்தேன் காலையில இருந்து. அவன் சொன்னது உனக்கு நார்மல் ஆயிடுச்சோ? அது என்னமோ தெரியாது, ஆனால் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா? எனக்குள்ள ஃபோன் நம்பரையும் வாங்கிட்டு போனாங்க டி. எது ஃபோன் நம்பரா? ஆமா ஃபோன் நம்பர் தான். அதனால இப்போ என்ன பிரச்சனை? இது சத்யா, உன் போக்கே சரி கிடையாது, பேசாம இருந்துக்க, ஃபோன்லாம் பண்ணி பேசாத, வீட்டில் மாட்டிக்கிட்டேன்னா அப்புறம் இந்த மாப்பிளைக்கே உன்னை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஏடி நான் பேசலாம் மாட்டேன், பெரிய ஃபோன் நம்பர் மட்டும்தான் வாங்கிட்டு போனாங்க, பேசலாம் மாட்டேன் கால் பண்ணலாம் மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. பேச மாட்டேன் கால் பண்ண மாட்டேன்னா எதுக்கிட்டே ஃபோன் நம்பர் கொடுத்த? சும்மாதான் கேட்டாங்க கொடுத்தேன். என்ன நம்மளை சேர்க்காம இவங்க ரெண்டு பேர் மட்டும் ஏதோ பேசிட்டே இருக்காங்க. இந்த காவியாக்கா வந்ததும் சத்யா நம்மளை கண்டுக்கவே மாட்டேக்கா, பேசாம சுவானி கிட்ட போய் இருக்க வேண்டியதான். ஏடி அங்க பாரு, பூ மாதிரி அந்த பக்கம் போயிட்டா. பாவம், நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாலும் கோபப்பட்டுட்டு போயிட்டாலே என்னமோ தெரியல. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுவானி கிட்ட இடம் இருக்குல்ல, அங்க இருப்பா. நம்ம இந்த மாதிரி வெளியூருக்குலாம் போய் எவ்வளோ நாளாச்சு பத்தியா லட்சுமி? ரொம்ப வருஷம் முன்னாடி இப்படி போனது, அதுக்கப்புறம் ஒரு இடம் நம்ம போகல. பிளான் பண்ணி பிளான் பண்ணி எல்லாம் சொதப்பிட்டே தான் இருந்துச்சு. ஆமாக்கா, எவ்வளோ வருஷம் ஆச்சு பத்தியா? அதுக்கப்புறம் இப்பந்தான் போகிறோம் வண்டி பிடிச்சி எல்லாரும். ஆனால் இங்கேயும் உமா வரல, நம்ம வீட்டுக்காரவே யாருமே வரல. அவங்க எல்லாரும் இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் ஜாலியாக இருந்திருக்கும். ஆமாம், ஒர்க்கிங் டேலாம் இப்போ கொண்டு போய் கல்யாணத்தை வச்சா நம்ம என்ன பண்ண முடியும்? நல்ல வேளை பிள்ளைங்களுக்குலாம் கிளாஸ் கிடையாது, கிளாஸ் முடிஞ்சிட்டு அதனால அவங்கள கூட்டிட்டு போகிறோம். அப்படி இல்லைன்னா நம்ம தான் பஸ்ஸில் போயிட்டு போயிட்டு வந்தேன்னு திருப்பி வர வேண்டியதான், கல்யாணத்துக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டு. ஆமாம் ஏக்கா, இப்போ போகிறோம்ல, அவங்க ரெண்டாவது பையனுக்கு தானே நம்ம சத்யாவை கேட்டிருந்தாங்க. ஆமா லட்சுமி, அப்ப அந்த பையனும் அங்கதானே இருப்பான், இங்கதான் இருக்கானா இல்லை வெளியூர்ல எதுவும் வேலையா இருக்கானா? இல்ல லட்சுமி, இங்கதான் ஏதோ கம்பெனில கோயம்புத்தூர்ல தான் வேலையா இருக்கான் போல இருக்கு. அப்படியா? போட்டோ தான் அனுப்பிச்சு விட்டாங்களா? போட்டோ எல்லாம் ஒண்ணுமே அனுப்பி விடல, நீங்க வாங்க நம்ம நேரில் பேசிக்கிடலாம் அப்படின்ட்டு முந்தா நேத்து தானே? ஆமா, முந்தா நேத்து நைட்டு ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
என்னக்கா சொல்றீங்க? மறுபடியும் ஃபோன் பண்ணியிருந்தாங்களா? ஆமா, அவங்க என்னமோ இந்த விஷயத்துல ரொம்ப இதுவா இருக்கிற மாதிரி தான் இருக்கு எனக்கு. அவங்களுக்கு இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இருக்காங்க. நானும் பிள்ளைய பார்த்து சும்மா அழகா இருக்கே அப்படின்னு கேட்டிருப்பாங்க அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா இதோட ரெண்டு மூணு வாட்டி ஃபோன் பண்ணிட்டாவ. அப்போ நீங்க அண்ணன் கிட்ட பேசுனீங்களா? என்ன சொன்னாங்க? பேசின லட்சுமி, அவருக்கு இதுல சுத்தமா விருப்பம் இல்ல. மத்த எல்லாருக்கும் இதுல விருப்பம் தான். நான் முத கொண்டு இதுல எனக்கு விருப்பம் தான். ஏன்னா எங்க அண்ணன் ஃபேமிலி எனக்கு அவங்கள பத்தி நல்லா தெரியும். பிள்ளையை எங்கேயோ கெட்டி கொடுக்கறதுக்கு குடும்பத்துக்குள்ளேயே ஒரு பிள்ளையை கெட்டி கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆமாக்கா, நல்ல விஷயம் தானே. பையன் நல்ல வேலையிலே இருக்கா, நல்ல வசதி வாய்ப்பு எல்லாமே இருக்கு. அப்புறம் கெட்டி வைக்க வேண்டியதானே? அந்த அண்ணன் எதுக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க? எனக்கு தெரியாது லட்சுமி. எங்க குடும்பத்துக்குள்ள கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லையா என்னமோ. அவங்க குடும்பம் பெரிய இது மாதிரியும் என் குடும்பம் ஒண்ணுத்துக்கு ஆகாத குடும்பம் மாதிரியும் பேசினாரு. இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும் லட்சுமி? நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு. அவருக்கு கேட்கறதுக்கு காதே கொடுக்க மாட்டேங்காரு. சரி, அங்க போகலாம். ஒரு வேளை பையனை நேர்ல பார்த்தா பிடிச்சாலும் பிடிக்கலாம்ல. ஆமாக்கா, நேரங்காலத்துல ஒரு பையனை பார்த்து பேசி முடிச்சாது வைங்க. காலேஜ் படிப்பு முடிச்சதோடி கட்டி வச்சிடலாம். நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேன். பார்க்கலாம் லட்சுமி என்னன்ட்டு. என்ன ஜனனி, வீட்டு பக்கம் வரவே மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே இருக்கியோ? அவன் உன்னை ஒரு இடம் கூட்டிட்டு போக மாட்டான் தானே? அப்படியெல்லாம் இல்ல சித்தி, அவங்களுக்கு நைட் ஆன வேலை, காலையில ஆனா தூக்கம். இதுல எப்படி சித்தி நான் அவங்கள வெளியே கூட்டிட்டு போன்னு சொல்லுவேன்? ஆமா, அதுவும் கரெக்ட் தான். அவனுக்கு வெளியே கூட்டிட்டு போக முடியாது. நீயாச்சும் வீட்டு பக்கம் வந்திருக்கலாம்ல. கண்டிப்பா வாரேன் சித்தி, தனியா வர தெரியாதுல்ல, அதனாலதான். சரி சரி, ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா இருக்கீங்களா? ராமு உன்னை நல்லா பாத்துக்கிறானா? எனக்கு தெரியும் அவனை பத்தி, அவன் நல்லா தான் பாத்துப்பான். இருந்தாலும் கேக்கேன். ஆமா சித்தி, என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்ன ஒரே வருத்தம் தான், அம்மாவும் அப்பாவும் பேச மாட்டாவ. அப்பா கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு. அப்பாவை நல்லா தேடுது. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க, வீடியோ கால் பண்ணாலும் எடுக்க மாட்டாவ. சரி விடு, கொஞ்ச நாள் அப்படிதான் இருக்கும், அப்புறம் சரியாயிடும். யாராவது ஒருத்தர் பேசினா கூட போதும். ஆனா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசாம இருக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கொஞ்ச நாள் ஆகும். சின்ன தப்பா நீங்க பண்ணீங்க, எவ்வளவு பெரிய தப்பு, அதை மன்னிச்சு ஏத்துக்கிறதுக்கு அவ்வளவு நேரம் எடுக்கும். ஆமா, அதனால தான் நாங்க ரெண்டு பேரும் பேசாம இருக்கோம். திருப்பி நான் ஃபோன் பண்ணவும் இல்லை அம்மாக்கும் அப்பாக்கும். ஸ்டார்டிங்ல ஒரு நாலஞ்சு வாட்டி ஃபோன் பண்ணேன், அவங்க எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு விட்டுட்டேன். சரி சரி, நீ வருத்தப்படாத, எல்லாம் சரியாயிடும். ஆ சரி சித்தி.